ஹோமியோபதி மருத்துவம் இந்த பகுதியில் இன்று நாம் பார்க்க போவது, இந்த வெயில் காலத்தில் நாம் உண்ணு உணவு தயாரிக்கும் முறை. இந்த கடுமையான வெயில், இதில் நம் சாப்பிடும் ஆகாரத்தை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். காலையிலும் மாலையிலும் கம்மங்கஞ்சி குடிக்க வேண்டும். இரவில் ஏதாவது ஒரு லகுவான ஆகாரம் சாப்பிட வேண்டும் அல்லது பழங்கள் சேர்க்க வேண்டும். இந்த கம்மங்கூழ் தயார் செய்வது எப்படி? எல்லாம் மறந்திருப்பாங்க. நான் எனக்கு தெரிந்த அளவில் நினைவுபடுத்துகிறேன். முதலில் கம்பு அரிசியை எடுக்க வேண்டும். அதை லேசாக உரலில் போட்டு இடித்து அந்த உமியெல்லாம் நன்றாக பிடைத்து அகற்ற வேண்டும். திரும்ப அந்த கம்மம்புல்லை போட்டு கொஞ்சம் போல் தண்ணீர் ஊற்றி சிறிது உப்பு போட்டு நன்றாக இடிக்க வேண்டும். நைய நறுங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கால்வாசி இடிச்சிடணும், கால்வாசி இருக்கும். நீங்கள் அரைக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உரலில் போட்டு அரைப்பதற்கும், அதாவது மிஷினில் அரைப்பதற்கும் உரலில் போட்டு இடிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆகவே பழையபடி நீங்கள் உரலில் போட்டு அதை நன்றாக இடித்து வைத்து கொள்ள வேண்டும். பின்பு நாம் சொன்னது போல் புளித்த நீர், அந்த புளித்த நீரை எடுத்து சுட வைக்க வேண்டும். மண்பானை நல்லது. நாம் நல்லதை சொல்வோம், கேட்க செவி உள்ளவர் கேட்கட்டும். மண்பானையில் நல்லா சுட வைத்து அது நன்றாக சூடு வந்தவுடன் அந்த கம்பு அரிசியை போட்டு கிண்ட வேண்டும். இடித்து வைத்திருக்கிற கம்பை போட்டு நன்றாக கிண்ட வேண்டும். நன்றாக கிண்ட வேண்டும். குறைந்த தீ போட வேண்டும். இதற்கு விறகு அடுப்பு நல்லது. விறகு அடுப்பில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நன்றாக வெந்தவுடன் அதை அப்படியே எடுத்து மூடி வைத்து விட வேண்டும். திரும்ப இடையில ஒரு தடவை எடுத்து லேசாக கிண்டி விட்டுறணும். இதை அப்படியே வைத்திருக்க வேண்டும். இன்று நாம் தயார் பண்ணிய உணவை இன்று இரவு தயார் பண்ணினோமையானால் மறுநாள் காலையில் எடுக்க வேண்டும். மறுநாள் காலையில் எடுத்து அதோடு மோர் சேர்த்து நன்றாக கரைத்து வெங்காயம், மிளகாய் இல்லது மல்லித்துவையல் இல்லது ஊறுகாய் ஏதாவது சேர்த்து நல்லா தண்ணீர் ஊற்றி கலந்து குடிக்க வேண்டும். நீங்கள் இப்படி செய்வதால் உடல் குளிர்ச்சிப்படும். இந்த வெக்கையை நம் உடம்பு தாக்கு பிடிக்கும். ஆகவே இந்த முறையை பின்பற்றி நீங்கள் சுகமாக வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.